இந்த அழைப்பை எடுத்த உடனே இந்த அழைப்பில் என்ன போடப்பட்டிருக்குன்னா, ஆகஸ்ட் 7 போராளி ஓய்வதில்லை. ஆகஸ்ட் 7 போராளி. ஒரு காலத்தில் ஆகஸ்ட் 15 என்று சொன்னால் நாடு சுதந்திர தினம் என்ற ஒரு நினைவு உண்டு. அந்த நிகழ்வு நமக்கு நினைவு உண்டு. ஆனால் ஆகஸ்ட் 7 என்று சொன்னால் இன்றைக்கு தமிழ்நாடு ஒரு சிறப்பான, இன்னும் சொல்லப்போனால் நேற்றைய தினம் தமிழ்நாட்டு முதலமைச்சராக இருக்கிற மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்கள் பெருமித்தக்க அளவிற்கு தன்னுடைய திராவிட மாடல் ஆட்சி இந்தியாவில் இருக்கிற மாநிலங்களுக்கெல்லாம் முதல் மாநிலமாக பொருளாதார வளர்ச்சியில் 11.19% இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக இந்த தமிழ்நாடு இருக்கிறது என்று நேற்று பெருமைப்பட அவர் கூறினாரே. அவர் கூறியதற்கு, இந்த தமிழ்நாட்டை கட்டமைப்பதற்கு, இந்த நாடு சிறப்பாக அமைவதற்கு அங்கு இங்கு எனாது எங்கும் நிறைந்திருக்கிற தமிழ்நாட்டு முதலமைச்சராக இருந்த அருமையண்ணன் அண்ணன் கலைஞர் அவருக்கு நினைவு கூறுகிற ஒரு நிகழ்வாகத்தான் இந்த ஆகஸ்ட் 7 அமைந்திருக்கிறது. ஆக ஆகஸ்ட் 15 சுதந்திர தினம் என்று சொன்னால் இனி தமிழர்கள் மத்தியிலே தன்னுடைய மனதிலே நீக்கமர அமைய இருக்கிற தேதி ஆகஸ்ட் 7 அண்ணன் கலைஞர் நிறைவேற்ற நாள் என்பது தமிழர் அனைவரும் உள்ளலும் இருக்கிறது. ஆனால் தான் என்னுடைய எண்ணத்திலே நிறைவாக போராளி ஓய்வதில்லை. எப்படிதான் கண்டுபிடிக்கிறார்கள் தெரியல இந்த சேகர் பாபு. போராளி ஓய்வதில்லை. தமிழ்நாட்டுக்கு போராளியாக இருந்து ஓயாமல் உழைத்தவர் தான் அண்ணன் கலைஞர் என்பதை நினைவூட்டுவதற்காகத்தான் இந்த வாசகத்தை அவர் பொறித்திருக்கிறார். போராளி ஓய்வதில்லை.